அழகர் சந்நிதியிலேயே அழகரையே எல்லாம் கொண்டு வாழ்ந்து வந்தவர்கள். இவர் இருவருக்கும் எம்பெருமானாரே ஆச்சாரியர். எம்பெருமானாரே மற்ற சம்ஸ்காரங்களை மற்ற மந்திரங்களை ஆழ்வாருடைய நாலாவது தலைமுறையிலே தோன்றிய ஆச்சாரியர் மணவாள மாமுனிகளுடைய அவருடைய திருவடிகளை ஆசிரியத்து எம்பெருமானார் மணவாள மாமுனிகளுடைய சம்பந்தங்களை ஒருங்கே பெற்றார். இந்த மாடபூஷாழ்வாருடைய வம்சத்தில் பல தலைமுறைகளே பிறகு தோன்றிய அழகு திருமலை மாடபூஷி சுந்தர ராமானுஜாச்சாரியர் என்கின்ற ஆச்சாரியர் இங்கே வந்த மண்டலத்தில் எழுந்தருளி இங்கேயே நிறைவேற்றி வந்துவிட்டார். அவருடைய வம்சத்திலே அடியேன் பிறந்திருக்கிறேன். ஸ்ரீனிவாசன் என்று நமக்கு அடியேன் நாமம் ஸ்ரீதரன் என்று சொல்வார்கள்.
தற்போது ஸ்ரீரங்கம் திருவெள்ளறை மேல திருமாளிகை அம்மாள் ஸ்ரீ உவே விஷ்ணு சித்தன் சுவாமிக்கு சபையின் சார்பாக மரியாதை செய்விக்கப்படுகிறது. அவருடைய காணொலியை நாம் இப்பொழுது திரையில் காணலாம்.
அந்த ஆழ்வாருடைய திருவாக்கு மெய்யாகும்படியாக பொலிக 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 வாழி வாழி வாழின்னு கொண்டாடும்படியாக இந்த பகவத் ராமானுஜ சம்பிரதாய தென்னாச்சாரிய சம்பிரதாய சபா அதன் மூலமாக எங்கும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் காட்டின வழியிலே இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய ஒரு திரள் மலிந்து ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் எங்கும் பரவி திவ்யதேசங்களிலே நடக்க வேண்டிய கைங்கரியங்கள் எல்லாம் உள்ளபடியாக நடந்து அந்த பிரமேயபூதனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கும் எந்த விதமான ஒரு குறைவும் இல்லாதபடியாக அவனை அனுபவிக்கக்கூடிய அவனை அறிவிக்கக்கூடிய பிரமாதாக்களுக்கும் எந்த விதமான ஒரு குறைவும் இல்லாதபடியாக எல்லாம் வாழ வேண்டும் என்று திருவெள்ளறை மேலத்திருமாளிகையின் சார்பிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக ஸ்ரீரங்கம் ஸ்ரீ உவே கொங்கிலாச்சான் ராமராஜ நரசிம்மாச்சாரியார் சுவாமிக்கு சபையின் சார்பாக மரியாதை செய்விக்கப்படுகிறது. காணொலியை திரையில் காணலாம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ கோவி கொங்கிலாச்சான் திருவடிகளே சரணம். எம்பெருமானாரால் பெற்ற 74 சிம்மாசனாதிபதிகள், ஜீயர் சுவாமிகள், மடாதிபதிகள் இன்றளவும் தங்களது கைங்கரியங்களை ஒரு சற்றும் குறையாமல் செய்து கொண்டு அந்தந்த திவ்யதேசங்களிலே செய்து கொண்டு வருகின்றனர். தற்போது பகவத் ராமானுஜ சித்தாந்த தென்னாச்சாரிய சம்பிரதாய சபை அப்படின்னு ரொம்ப விசேஷமான இந்த சபை நவம்பர் 2ஆம் தேதி அன்று தொடங்க இருக்கிறது. அதில் 24 சிம்மாசனாதிபதிகள், ஜீயர் சுவாமிகள், மகா அனைத்து ஆச்சாரிய புருஷர்களும் ஒன்றாக கூடி இருந்து ஐக்கியமத்தியமாக இந்த சபையில் மங்களாசாசனம் செய்ய இருக்கின்றனர். ரிக்வேத மந்திரம் விசேஷமான ஒரு உயர்ந்த நோக்கத்துடன் கூறுகிறது. சங்கச்சத்வம் சம்வதத்வம் சம்போமாம் விஜானதாம் தேவாபானம் யதா பூர்வே சம்ஜானானா உபாசகே. ஐக்கியமத்திய சூத்திரம் அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்கும் எண்ணங்கள் அப்பாவுக்கு ஒன்று தோணினால் பிள்ளைக்கு ஒன்று தோணும், ஆத்துக்காரருக்கு ஒன்று தோணினால் ஆச்சாரியனுக்கு ஒன்று தோணினால் சிஷ்யனுக்கு ஒன்று தோன்றும். இந்த மாதிரி பல பேர் பல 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 விதமாக எண்ணங்களானது மாறுபட்டு கொண்டே இதன் மாதிரி இல்லாமல் நாம் சம்பிரதாயத்தை வளர்க்க ரட்சிக்க நம் எல்லோருடைய மனதும் பகவத் ராமானுஜரின் திருவடியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதற்காக இந்த விசேஷமான சபை நிறுவப்பட இருக்கிறது. அந்த ஆச்சாரிய புருஷர்களும் வந்திருந்து அனுகிரகிக்க வேண்டுமாய் அடியவனுடன் பிரார்த்தனை.
நன்றி. அடுத்து திருவரங்கம் ஸ்ரீ ஊவை கோயில் கந்தாடை சுத்தஸ்வம் திருவாழி அண்ணன் சிறுபுலியூர் சுவாமிக்கு சபையின் சார்பாக மரியாதை செய்விக்கப்படுகிறது. அவருடைய காணொலியை திரையில் காணலாம்.
எம்பெருமானார் கிருபையாக நிறுவிய தெய்வத்வாதி சிம்மாசனாதிகளில் விலையிருந்து ஆச்சாம் திருமாளிகை இளையத்து ஆச்சாம் எம்பெருமானார் சீயக்காரார் குமாரர் அந்த வம்ச பரம்பரையில் வந்தது. வேதாபதி சுவாமி மணவாள மாமுனி திருவர்களை ஆசிரியிச்சு ஆசிரித்தவர் சுந்தரசப்த மன்னன் திருப்பேர் ஊர். அந்த வம்சத்தில் வந்தது திருவள்ளூர் கந்தாடயண்ணன் சுவாமி. அது பரம்பரையாக நடந்துருக்கு. சபையை நல்லா இது பரிஷ்காரப்படுத்தி ஸ்ரீ வைஷ்ணவர்களும் ஸ்ரீமாதீஸ்வரர்களும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன்.
இப்பொழுது திருக்குடந்தை
நீவாராய் உள்ளினை வாய்.
ஆச்சார்
அவருடைய ஆச்சாரியாலேயே அவருக்கு மரியாதை இது பண்றார்.
அடுத்து காஞ்சிபுரம் ஸ்ரீ உவே காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் ஜெகத்குரு காந்தி ஸ்ரீனிவாசாச்சார சுவாமிக்கு சபையின் சார்பாக மரியாதை செய்விக்கப்படுகிறது. அவருடைய காணொலியை நாம் இப்பொழுது திரையிலே காணலாம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத் ராமானுஜ ரங்கநாச்சாரிய சம்பிரதாய சபா துவக்கப்படுவதாக மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த சபை துவக்கப்பட்டு அதன் உத்தேசங்களை சரிவர நிறைவேற்றுவதற்கான எல்லா சௌகரியங்களையும் எம்பெருமான் திருவடிகளையும் எம்பெருமானார் திருவடிகளையும் அடியேன் பிரார்த்திக்கிறேன். வர்ததாம் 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 என்று என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க எதிராசன், வாழ்க எதிராசன், வாழ்க எதிராசன்.
அதாவது சில விஷயங்கள் நான் அப்பப்போ வந்துடுவேன். 90 வயதுக்கு மேல இருந்து இவ்வளவு தூரம் இந்த சபை இது பண்ணியிருக்கணும்னு இவ்வளவு பெரியவா வந்ததெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. எவ்வளவு இது, எவ்வளவு அபிமானம். நம்மெல்லாம் பெருமாளையும் ஆச்சாரியர் மூலம் இவ்வளவு இதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்பீச்சே இல்லை. இவெல்லாம் பார்த்தா எனக்கு இது வந்து மேடைக்காக சொல்ல கூச்சலி. இந்த மாதிரி பெரியவா இருக்கிற சபையில நம்ம எல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கோம்னா நமக்கெல்லாம் பெரிய கொடுப்பனை அடியேன்னு சொன்னார்.
இப்பொழுது இங்கே நமக்காக எழுந்துள்ளிருக்கக்கூடிய கீதாச்சாரியன் என்று எல்லோரும் அன்பாக அழைக்கக்கூடிய சுவாமி டாக்டர் உவே எம்.ஏ. வெங்கடகிருஷ்ணன் சுவாமி எழுந்துள்ளிருக்கிறார். அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இப்பொழுது மேடையை அலங்கரிக்க இருக்கிறார் டாக்டர் உவே எம்.ஏ. வெங்கடகிருஷ்ணன் சுவாமி. அவருடைய எம்பார் வைபவத்தை பற்றிய உபன்யாசத்தை வடிவங்கள் நாம் எல்லோரும் கேட்க இருக்கிறோம்.
பெரிய பெரிய பெரியவாள்லாம் வந்திருக்கா. நம்ம சம்பிரதாயத்துல மட்டும் இல்லை, இந்திய இல்லை கூட சீஃப் எலெக்ஷன் கமிஷன் அவர்கள் எல்லாரும் முன்னால் தான் உட்காந்துருக்காங்க. ஆச்சாரியர்கள் தான், அவர்கள் மூலமா தான் எவ்வளவு பெரியவாளா இருந்தாலும் சரி ஆச்சாரியர்கள் தான் நமக்கு வசதி. இவ்வளவு வித்வான் எம்ஏ, ஆனா அவர் அங்கதான் உட்காந்துருக்காரு. ஏன்னா இன்னைக்கு இந்த சபை ஆச்சாரிய புருஷர்களுக்கும் ஜீயர்களும் அவர்கள் வழியில எல்லா பெரியவாளும் எவ்வளவு பெரியவாளா இருந்தாலும் அவா வழியில தான் நம்ம போறோம். அதற்காக தான் எம்ஏவி மேல வரப்போ வந்து இங்க உட்காரக்கூடிய தகுதி படைத்தவர் வித்வத் கிரமத்துல. இது மாதிரி பல வித்வான்கள் இருக்காங்க. ஆனா இந்த சபையின் ஏற்றமே ஆச்சாரிய புருஷர்களும் ஜீயர்களும் தான். அந்த விதத்துல
பொலிக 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 போயித்து வந்துயிர்ச்சாபம் நலியும் நரகமும் மைந்த நமனுக்கிங்கு யாதொன்னுமில்லை. கலியுங்கடும் கண்டுகொண்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்து இசைபாடியாடி ஒளிதரக் கண்டோம் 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 கண்ணுக்கினியன கண்டோம். தொண்டீர் எல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்னார்த்தும் வண்டார் கண்ணந்துழாயான். நாம் கண்டோம் கண்டோம் கண்ணுக்கு இனியன கண்டோம் என்று சொல்லும்படியாக இங்கே இத்தனை ஆச்சாரிய புருஷர்கள் நம்முடைய ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை நிர்வகித்து வரக்கூடிய மகான்கள் எழுந்துள்ளிருப்பதை இத்தனை பேரையும் சேர்ந்து நாம் சேவிக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் நம்முடைய வாழ்க்கையிலேயே நிச்சயமாக நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எல்லா சுவாமிகளையும் இங்க இருக்கிற எல்லா சுவாமிகளையும் அடியன் ஏற்கனவே சேவிச்சிருக்கேன். ஒரு சுவாமியை கூட அடியன் சேவிக்காத இருந்ததில்லை. ஆனா எல்லாரையும் சேர்த்து சேவிக்கிறதுன்றது இந்த இடத்துல தான். அதுதான் பெரிய விசேஷம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற இந்த பகவத் ராமானுஜாச்சாரிய அவருடைய தென்னாச்சாரிய சம்பிரதாய அந்த சபைக்கு நாம் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு முழுமுதற் காரணமாய் அமைந்த நம்முடைய அருமை நண்பர் ஸ்ரீமான் அமெரிக்கை நாராயணன் அவர்களுக்கு நாம் நிச்சயமாக மிக மிக உயர்ந்த ஒரு நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிவிக்கிறேன். அமெரிக்கை நாராயணன் சுவாமி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர், சோழைபுரம் தொட்டாச்சார் சுவாமியுடைய சிஷ்யர் என்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் அரசியலிலேயும் இருக்கிறார்.
அவர் அரசியலிலே ஒரு பெரிய அரசியல் கட்சியிலே முக்கியமாக ஒரு சமயத்தில் அவர் கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக கூட இருந்தார் ஞாபகம் எனக்கு. அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர் இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து செய்யறது என்கிறது நிஜமா நினைத்து கூட பார்க்க முடியாத விஷயம். அது என்ன காரணம்னா, இதெல்லாம் ஒரு சமய சம்பந்தமான காரியத்தை செய்கிற பொழுது அவர் அரசியலில் இருக்கிறவர்கள் தலையிட்டா அவருக்கு அரசியல் கட்சியில கூட ஏன் இப்படி செய்யறேன்னு அவர் ரெண்டு பேர் கழுத்தை கூட கழுப்பாளோன்னு தெரியாது. ஏன்னா அரசியலுக்கும் இந்த சமயத்துக்கும் எப்பொழுதும் ஒத்து போறதே கிடையாது. ஆனால் அது எதையுமே கருத்திலே கொள்ளாமல் அவர் இப்படி செய்திருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது நிச்சயமாக அவருக்கு நாம் பல்லாண்டு பாட வேண்டும். இந்த மாதிரி எல்லாரும் இங்கே எழுந்தருளிருக்கிற ஆச்சாரிய புருஷர்கள் அத்தனை பேரும் சரி, அதே போல வந்திருக்கிற ஸ்ரீவைஷ்ணவர்களும் சரி, அவருடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று அவருக்கு பல்லாண்டு பாடணும். அவருக்கு உறுதுணையாக இங்கே பல பேர் இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்கிறார். நங்கநல்லூர்லேருந்து அவ பெரிய சபையிலேருந்து நிறைய பேர் வந்து காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவர் என்னுடைய அருமை நண்பர், அவர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் கூட கூட இருந்து எல்லா காரியத்தையும் அவர் கூட இருந்து பண்ணிட்டு இருக்கார். அவரும் அந்த மாதிரி அரசியல் கட்சியிலெல்லாம் இருக்கிறவர் தான். ஆனா இவாளெல்லாம் கூட துணிந்து இப்பொழுது செய்கிறார்கள் என்று சொல்கிற பொழுது நிச்சயமாகவே நம்முடைய சம்பிரதாயத்திற்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கிறது. அதைத்தான் ஆழ்வார் பொலிக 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 போயித்து வல்லுயிர் சாபம் என்று நமக்கு ஆழ்வார் அருளி செய்தார் என்று நாம் அது ஆழ்வாருடைய மங்களாசாசனமாக கொள்ளலாம் என்று வைத்து அடியேனுக்கு இன்றைய தினம் இது எம்பாருடைய 1000வது ஆண்டு விழா என்கிறதையும் இந்த விழாவிலே இணைத்து வைத்திருக்கிறபடியினாலே எம்பாருடைய பெருமையை பற்றி ஒரு சில மணித்துளிகள், ஒரு 5 நிமிடம் அல்லது 10 நிமிடம் பேச வேண்டும் என்று அடியேனுக்கு நியமித்திருக்கிறார் இந்த சபையினுடைய நிர்வாகி. அடியேன் புதுசா எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எம்பாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். எம்பார் இல்லை என்றால் ஸ்ரீ ராமானுஜரே இல்லை. எல்லாருக்கும் அவருடைய சரித்திரம் நன்றாக தெரியும். எம்பார் தான் ஸ்ரீ ராமானுஜருடைய நம்முடைய சம்பிரதாயத்துக்கு கொடுத்தவர். ஸ்ரீ ராமானுஜருடைய உயிருக்கு ஒரு ஆபத்து ஏற்படுகிற காலத்திலே, ஏற்படுவதாக இருந்த ஒரு காலத்திலே, அப்பொழுது ஸ்ரீ ராமானுஜருக்கு தனியாக வந்து அந்த சமாச்சாரத்தை சொல்லி அவரை அந்த விந்தியாட்டவி, அந்த விந்தியமலை காடுகளிலே, அதாவது கங்கையிலே அவரை தள்ளி மாய்த்து விட வேண்டும் என்று சிலர் முயற்சி செய்த பொழுது அந்த சதியினை பற்றி இவருக்கு தகவலை சொல்லிவிட்டு இவரை அந்த விந்திய மலை காடுகளிலே அந்த கோஷ்டியிலிருந்து பிரித்து இவருக்கு காஞ்சிபுரத்துக்கு அனுப்பி வைத்தவர் யாருன்னா எம்பார் தான். எம்பார் என்கிறவர் என்னைக்கும் சொல்ல போனால் அந்த அப்ப அனுப்பி வைத்த காலத்துல ஒரு ரொம்ப சிறிய பருவத்தில் இருந்திருக்க வேண்டும். எம்பெருமானாருக்கும் எம்பாருக்கும் 8